என்னப்பா தம்பி, என்ன என்ன பண்ண போற?
குழம்பு வைக்கிறேண்ணா.
குழம்பு வைக்கிறியா?
ஆ, மழை வேறு வர மாதிரி இருக்குது, சீக்கிரமாக பண்ணணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன குழம்பு வைக்க போற?
மீன் குழம்பு தான்.
மீன் குழம்பா?
ஆ,
சரி, என்ன இங்க இருக்கிறீங்க? பக்கத்துல சுடுகாடு, பக்கத்துல குளம், இது என்ன ஒரு குடிசை ஒண்ணு, வீடு. அதான் வீடா?
இதுதான் வீடு நம்மளுக்கு.
ஆ
மழை காலத்தில் வெயிலூர் வீடு, வெயில் காலத்தில் காயிறு வீடு,
நான் பிள்ளை தருவாரு, பிள்ளை தருவா மக்கள
ஆ ஆ ஆ
இதுதான் நம்மளுக்கு.
மாட்டேன் தம்பி.
ஆ என்னப்பா அது? ஆ
ஆ,
மக்கள் ஜாடு வடிச்சிருக்காங்க எங்க பொம்மாட்டம்.
சரி. யார் வீட்டுக்காரம்மா அது?
ஆமாம், எங்கள் வீடு அம்மா தான்.
ஓஹோ, இதான் சமையல்ல நீங்களா உட்காந்துட்டீங்க?
சும்மா உக்காடுறேன்.
ஆ
மழை வர மாதிரி இருக்குது, பட்டு பட்டு செய்யணுமே.
ம் ம் ம்
நான் குழந்தை வீட்டெல்லாம் பசு இருக்கிறாங்க, அதான் உக்காந்து செய்கிறேன்.
ம் ம் இப்போ பகலாக சரிங்க. இப்போ நைட்டில் க கரண்ட் இருக்கா? கரண்ட் இல்லையா?
கரண்ட் இல்லை, எதுவுமே இல்லை.
ஆ
இந்த கரை எங்கே போய் கரண்ட் இருக்குது? அந்த குளத்துக்கு நடுவர் தான் இருக்கிறோம்.
ஆ இது குளமா இது?
ஆமாம், இது குளம் தான்.
இது வந்து குப்பை மேடா?
ஆமாம், குப்பை மேடு அது.
பக்கத்தில் சுடுகாடு இல்லை?
ஆமாம் ஆமாம்,
ம் ம்
சுடுகாடு இருக்கு எல்லாமே.
என்ன நீங்கள் என்ன என்ன இது நரிக்குறவரா?
நாங்கள் பூமாட்டுக்காரங்கண்ணா.
பூம மாட்டுக்காரங்க.
ஆ, நாங்கள் இருக்கிற ஒரு பாஞ்சு வருஷமா இங்கே.
எத்தனை வருஷமா இருக்கிறீங்கப்பா இங்க? பாஞ்சு வருஷமா இருக்கிறீங்களா?
ஆ, பாஞ்சு வருஷமா இந்த சுடுகாட்டில், இந்த மழை காலத்தில், வெயில் காலத்தில், இந்த குளத்துக்கார மாதிரி தான் இருக்கிறோம்.
ம் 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 நீங்க கூட உட்காந்துங்க, உட்காந்துங்க, நீங்க கூட உட்காந்துங்க.
ஆ, சீக்கிரம் சீக்கிரம்.
என்னப்பா அது?
மழை காலத்தில் பசங்களை வச்சுன்னு எப்படியோ இருக்கிறோம் இந்த கொட்டால தான் குடிசையில்.
ஆ ம் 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 ம்
இது வீடு வாசல் இல்லாமல் கொத்தையான மேலே பத்து இருபது வருஷமா பாஞ்சு வருஷமா இருக்கிறோம் இங்கே.
ம் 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 ம்
அப்படியே இருந்துட்டு போய் போய் இருக்கிறோம் இங்கே தான்.
ம் மீன் நீங்கள் பிடிச்சி வந்தீங்களா, கடையில் வாங்கினீங்களா?
புடிச்சுன்னு வந்து நின்றுட்டா நம்மள எங்கே வாங்க முடியும்?
பிடிச்சி வந்த மீன் தானா?
நம்மளால அப்புறம் போய் நம்ம அதை எங்கே போய் தூண்டு போட்டுன்னு கொட்டையில் எங்கே குளத்துல போய் பிடிச்சின்னு வரத்தா
ஆ ஆ ஆ ம் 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 பரவாயில்லையா, நல்லா ஒய்ஃபுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறியாப்பா, பரவாயில்லப்பா, வெரி குட்ப்பா.
அது என்ன பண்ண முடியும்? மழை வேறு மாதிரி இருக்கு, பசங்க இருக்கிறாங்க, குழந்தை வீட்டெல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ
அது பெரிய பசங்க தான் பரவாயில்ல.
ம் ம் சின்ன சின்ன குழந்தைங்களா?
ஒரு ஒரு பசங்க மழை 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 முன்னாடி திரும்ப செஞ்சால் தானே.
ஆ ம் ம்
அப்புறம் மழை பிடிச்சிச்சுன்னா அது இதே நைட்டு சாப்பாடு ஆகவே இல்லை.
நைட் சாப்பாடு ஆகலையா? இது குழம்பு, சாப்பாடு இனிமே செய்யணுமா சோறு?
ஆஹா, ஆ ஆ
ஆ என்னம்மா முருங்கைக்காலாம் போடுறீங்க? முருங்கைக்காலாம் போடுறீங்களா என்ன மீன் குழம்புல?
ஆ போடத்தான்.
ஆ ஆ சூப்பர்ப்பா. ம்
அப்படியே இங்கே இருக்கிறோம்.
இருக்கிறீங்க, பாஞ்சு வருஷம் தள்ளிட்டீங்க. எப்படி குழந்தை இந்த வீட்டுல மழை வந்தா ஒழுகும் போல இது.
ஆ
எப்படி மழை வந்தா எப்படி எங்க போறீங்க?
ஐயோ அது ஏன் கேக்குறீங்க, மழை வந்தா நைட்டு ஃபுல்லா ஃபுல்லா தண்ணி வந்துடுச்சு உள்ள.
தண்ணி வந்துடும், பாம்பு பூச்சி
அந்த பாம்பு பூச்சி ஏன் சொல்றதா, நேற்று தான் என் ஒய்ஃபு தேள் கொத்துடுச்சு.
தேள் ஓடிடுச்சா?
ஆ
ஆட்டாடா. ஆ ஆ ஆ ஆ ம் ம்
சரி வந்து அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அப்புறம் வந்தேன். பாம்பு வரும், தேள் வரும், எல்லாம் வரும்.
எல்லாம் வரும்.
என்ன பண்ண முடியும் மழை காலத்தில்?
பக்கத்துல சுடுகாடு இது பேய்க்கு வருதா?
பெய்யெல்லாம் எங்க பெய் வருது, இங்க வர மாட்டுது, அங்கதான் நிக்குது.
ஆ அங்க நிக்குதா?
ஆமா, ஏன் உண்மை தானே சொல்றேன்.
இதுதானே. ஆ ஆ
கரெக்டா அங்கதான் எரியும்,
பன்னெண்டு மணி கரெக்டாக வரும்.
ஆ ஆ ஆ சிரிச்சேவா?
கரெக்டா அங்கதான் எரியும். ஆமா, அப்படியே அப்படியே தீ அப்படியே எரியும்,
ஆ ஆ ஆ
அப்புறம் அப்படியே அஞ்சு
அப்படியே அடைஞ்சிடும்.
அப்படியே அணைஞ்சிரும்.
அங்கே வர எதுவுமே இருக்காது.
ஆ
காலைல பார்த்தா அதான்
ஆ என்ன தக்காளி இல்லை சாப்பிட்றதுக்கா?
ஆ கேக்குறாங்க பசங்க.
ஆ இதெல்லாம் உங்க பசங்களா?
ஆ போட்டு
சரி சரி சரி.
அது தரவேச்சு
சரிம்மா, எப்படிம்மாம்மா லேடிஸ் நைட்ல எப்படிம்மா தூங்கணும்? மழை நைட்டு ஃபுல்லா பெய்யுது, இந்த குடிசையில் எப்படி குழந்தை வச்சுன்னு படுக்கிறீங்க?
நான் ஒருத்தர் உக்காந்துருப்போம், ஒருத்தர் உக்காந்துருப்போம், ஒருத்தர் பாம்பு வரதா பார்த்துன்னு இருப்போம்.
ஆ இரு இருமா. ஆ ஆ
எங்க வீட்டுல மாதிரி தூங்குவாரு.
உங்க வீட்டுக்கார தூங்க நீங்க உட்காந்து பார்த்துட்டே இருப்பீங்களா?
ஆ ஆ
கூடாது, அப்புறம் முடிச்சுன்னு வந்துடுவாங்க.
தூங்காம பாம்புக்கும் என்ன இடத்துல பார்த்துட்டே இருப்பீங்க.
ஆ ஆ
ஆ மழை விடுற வரைக்கும் பாம்புக்கும் உள்ள வந்துருதா பாத்துறீங்களா?
அப்படியே உக்காந்தா இருப்பேன். ஆ என் என் பையன் உடம்புல பூந்துச்சு பாம்பு.
ஆ நிறைய வாட்டி வந்துருக்குதுண்ணா.
உடம்புல புந்துருச்சா?
ஆ
அப்புறம்
ஆ
சட்டப்படல.
இவன் உடம்புலையா?
அதான் அவங்க உடம்புல சரி.
அவன் உடம்புல. ஆ அப்புறம் என்ன பண்ணீங்க?
அப்புறம் என்ன அடிச்சு தள்ளி விட்டுட்டோம்.
ஐயோ. ஆ என்ன போகுது? மீன் குழம்புக்கு முருங்கக்காய் போடுறீங்க. ஆ ம் என்ன உன் பேர் என்னப்பா?
ஆமாண்ணா. என் பேரா சின்ன தம்பி
ஆ உங்க பேருமா?
என் பேரு கௌரவம்.
கௌதமியா?
கௌரி.
சூப்பர்.
கௌரி.
கௌரியா?
ஆ
சரிப்பா சரிப்பா சரி.
தட்டு
சின்ன தம்பி என்ன என்ன எங்க பார்த்த மாதிரி இருக்குது சின்ன தம்பி. என்ன வேலை செய்யற?
நம்ம பூம்பு மாட்டுக்காரர் தான் மோளை எடுத்துக்கின்னு பீப்பு எடுத்துன்னு ஊரில் தான் போவோம்.
மாடு வச்சுக்கிறீங்களா?
ஆ இருக்குது ரெண்டு மாடு இருக்குது பாருங்க.
கண்ணு குட்டி ஆகுதா?
ஆ கண்ணு குட்டி தான்.
ஆ ஆ
ஒரு ஒரு மாடு அங்க போகுது.
ஏன் உங்களுக்கு வீடு கீடு எதனா கேட்டிருக்கீங்களா?
எதுவுமே கேட்டு யாருமே எதுவுமே பண்ணல ஐயா, என்ன பண்ண முடியும்?
ஆ ஆ ஆ ஆ
ம் எல்லாம் கேட்டுன்னு தான் இருக்கிறோம், யாருமே என்ன பண்ணல, எதுவுமே சொல்லலை இன்னும்.
ம் கேட்டுக்கிறீங்க, பண்றேன்றான், இன்னும் எதுவும் பண்ணல.
ஆ ஆ ஒன்றும் எதுவுமே செய்யலை.
ஆ ஆ ஆ
ஆ எதுவுமே செய்யலை ஒன்றும். அப்படி தான் குளத்துக்கார தான் கிடக்குறோம். இந்த மழையில் வெயிலில் அப்படியே தான் இருக்கிறோம்.
ம் ம் ம்
வெயில் காலத்தில் குழந்தை குட்டி வச்சுக்கின்னு அப்படியே தான் கிடக்குறோம்.
ம் என்னப்பா ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா இது. ஆ ஆ என்ன வச்சுக்கிறீங்க?
என்ன பண்ண முடியும்?
ரேஷன் கார்டு இருக்கா?
எதுவுமே இல்லை. ரேஷன் கார்டு இல்லை, ஆதார் கார்டு இல்லை, பேன் கார்டு இல்லை, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லையா,
ஆதார் கார்டு இல்லையா? Ration card, voter I D, Aadhaar card இல்லைனா வேற எதுவுமே இருக்காது. எப்படி இந்த நாட்டுல நீங்க இருக்கிறீங்கன்றது என்ன அத்தாச்சுப்பா?
எதுவுமே இல்லையே.
எதுவுமே இல்லையா?
ஆ
கடவுளே. ஆ என்னப்பா ஆதார் கார்டு இல்லை, ரேஷன் கார்டு எதுவுமே இல்லாம எப்படிம்மா நீங்க பதினஞ்சு வருஷமா அங்க இருக்கிறீங்க?
ஆ எதுவுமே இல்லை. இங்கே தான் இருக்கிறோம், என்ன பண்ண முடியும்?
ஆ எப்படி வாழ்வாதாரம், வேலை சாப்பாடு எல்லாம் என்ன பண்றீங்க? காசு?
தான் ஊர் உள்ள போகிறது என்ன அஞ்சோ பத்தோ கிடைச்சா இனிமேல் கோயம்பு வச்சு எதனா சாப்பாடு செஞ்சு சாப்பிட வேண்டியது.
ஆ ஆ ஆ அவ்வளோதான். ரேஷன் அரிசி, ரேஷன் கார்டு இல்லை, நீ கடையில் தான் அரிசி தான் வாங்குறீங்களா?
ஆ
என்னப்பா நீங்க? ஆ சரி சின்ன தம்பி, அதிகபட்சம் என்ன சமைப்பீங்க நீங்க? சமையல் என்ன சமையல் வீட்டில் இருக்கும்?
என்ன தமிழாத்தா காரக்குழம்பு, சாம்பார், ரசம், கருவாட்டு குழம்பு, அது இதுதான் சாப்பிடுவோம்.
ஆ ம் ம் மீன் குழம்பு, கறி குழம்பு.
ஆ ஆ கரையெல்லாம் எங்கே வாங்குறோம் நம்மெல்லாம் போய்.
ஆ ம் ம்
ம் எதனா ஒரு மீன் குழம்பு எதனா தூண்டி போய் புட்டுன்னு வந்தாதான் எதனா மீன் செஞ்சு சாப்பிட வேண்டியதுதான்.
ம் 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 ம்
கடை நல்லா எடுப்பா வீடு எங்கள் கொட்டா எங்கள் வீடு எங்கள்
ம் இதுதான் பின்னாடி ஃபுல்லாக கொட்டா. உங்க எத்தனை குடும்பம் இருக்கீங்க?
அது இருக்கிறோம் ஒரு பத்து பாஞ்சு குடும்பம் இருக்கிறோம்.
பத்துக்கு அஞ்சு குடும்பம் இருக்கீங்க.
ஆ எல்லாம் இந்த பூமாட்டுக்காரங்க தான் அந்த தொழில் தான்.
எல்லாம் அந்த தொழில் தான், பூமி மாடு தான். பகல்லே நாலு மணி அஞ்சு மணிக்கா சமைச்சு சாப்பிட்டு படுத்துருவீங்க, கரண்ட் இல்லைன்றதால.
அவ்வளோதான். அப்புறம் ஆ ஆ
ம் வீடு இல்லை, கரண்ட் இல்லை, ஆதார் கார்டு இல்லை, ரேஷன் கார்டு இல்லை, ஓட்டர் ஐடி இல்லை, பேன் கார்டு எதுவுமே இல்லை.
எது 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 ஆ ஆதார் கார்டு இல்லை, ரேஷன் கார்டு இல்லை, கரண்ட் இல்லை, எதுவுமே இல்லை. இப்படி தான் இருக்கிறோம்.
நீங்கள் நாட்டில் இருக்கீங்கன்ற ஒரு க லிஸ்ட்ல இல்லை. நீங்கள் மக்கள் தொகையில் நீங்கள் ஆளு கணக்கு கிடையாது.
ஏ ஆமாம்,
ஆ என்ன பண்ணுங்க சார், அட்லீஸ்ட் ஆதார் கார்டுக்காவது ட்ரை பண்ணீங்களா?
அது ட்ரை பண்ண ஒருத்தர் வந்தார், செஞ்சு கொடுக்குறேன்ப்பா பண்ணி கொடுக்குறேன்ப்பா சொன்னார்.
ம்
அவர் எதுவுமே சொல்லலை பதில். என்ன பண்ண முடியும்?
ம் ஆதார் கார்டு ரொம்ப ஈஸி தானேப்பா எடுக்கிறது. ஆதார் கார்டுலாம் இப்போ பெரிய விஷயமே கிடையாது.
ஆ
ஆ என்னப்பா நீங்கள் ஒவ்வொன்றா ஆதார் கார்டு தானேப்பா மெயின். ஆதார் இல்லைனாக்கா நீங்கள் இந்தியாவில் இருக்கிறதுக்கு என்ன அத்தாட்சி இல்லாமல் போயிடுமே. ஆ
அதுதான் சுத்தப்பண்டு.
புளி புளி ஏது மரத்துலேருந்து பச்சாரீங்களா?
ஆமாம், புலி தானா?
மரத்துலேருந்து பச்சாரீங்களா?
ஆ ஆ
ஆ என்னப்பா ஆள் பார்க்க நல்லா விவரமாக நல்லா ஜிம் பாடி மாதிரி சிக்ஸ் பேக் மாதிரி வச்சுருக்கிற, ஒரு ஆதார் கார்டு எதுக்கு எடுக்க தெரியலன்றியப்பா நீ?
எதுவுமே இல்லை தலைவரா, அதெல்லாம் போய் என்ன பண்ண முடியும்?
சரி சரி, ஆதார் கார்டு தான் நான் எத்தனை எல்லாமே யாருக்குமே ஆதார் கார்டு இல்லையா?
இல்லை.
சரி சரி சரி, ஆ ஏற்பாடு பண்ணலாம், ஏற்பாடு பண்ணலாம். ஆதார் கார்டுலாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ஆ பண் பண்ணி கொடுத்தா நல்லதான் கொஞ்சம்.
ம் பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்.
குழந்தை குட்டி வச்சுன்னு இருக்கிறோம். இது பாஞ்சு பத்து வருஷமா.
ம் ம் பசங்களாம் ஸ்கூலுக்கு போகிறாங்களா?
ஆ போயிட்டு வந்தாங்களே பசங்க.
போய் வந்தாங்களா?
ஆ
போகிறாங்க, ஒழுங்கா போகிறாங்களா?
நான் நான் தான் இங்கிருந்து ஜில்லா ஜில்லா பாட்டுன்னு வந்தேன்.
ஆ
நீ தான் ஜில்லா ஜில்லா பாடந்தா? ஆ ஒன்று வச்சுக்கிறேன் கச்சேரி இரு.
ஜில்லா.
ஸ்கூலுக்கு போறியா?
ஆ.
அவங்க ஹெட் மாஸ்டர் வந்து பேசணும்னு. ஆ அத்தையே கொடுக்க மாட்டாங்களா பசங்களுக்கு? போகிறாங்களா? டெய்லி போகிறாங்களா?
ம் போகிறாங்கண்ணா.
ஆ கற்றுக் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறீங்களா? நான் கேட்குறேன் கேட்குறேன் இருங்க. ஆ என்னப்பா ஊற்று என்னப்பா ஊற்றுன பேசினு போதே
இதோ புளி ரவை தண்ணி ஊற்றினா கொஞ்சம்.
தண்ணி.
ம் தீ இது.
டீ தண்ணி ஊற்றுனியா?
ஆ ம்
அதுக்கப்புறம் புளி ஊற்றுறதா? ஆ பரவாயில்லப்பா, வெரி குட்பா. ஏன்னா ஒய்ஃபுக்கு வந்து வேலை செய்கிறவங்கள பார்த்தா ரொம்ப பிடிக்கும்பா எனக்கு.
அது எங்கே குழந்தை வச்சுங்க எங்கே செய்ய போகுது அது?
ஆ கரெக்டு. வேலைக்கு போனோமா பொண்டாட்டி என்ன வேலை செய்கிறான்னு கட்டுக்காம சில பேர் அவங்க பாந்து தூங்கி கிடப்பாங்க.
ம்
நீ இப்போ தான் வந்து எங்கள் வேலைக்கு போயிட்டு கரெக்டாக அவன் சட்டை கேட்டு போயிட்டு உட்காந்துட்டேப்பா நீ.
ம் என்ன பண்ண முடியும்?
வெரி குட் வெரி குட், அப்படி தான் இருக்கணும்.
மழை மழை காலத்தில் அப்புறம் இப்போ பார்த்தோன்னா பசங்கெல்லாம் பட்டினி ஆகிடுவாங்க.
ஆ okay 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 very குட்பா.
இந்த மழை எப்படி இருக்குது? இந்த மழை வந்தனா கொட்டாலும் பாம்பு தான் பயமா இருக்குது.
பாம்பு தான் விஷப்பூச்சி கடி தான், விஷக்கடி தானேப்பா.
அது மட்டும் தான் பயமா. மிச்சம் பிசாசு பிசாசு வந்தால் எந்த கவலமா, அது வந்தால் சும்மா பண்ண முடியும்.
பேய் கூட பிசாசுலாம் பயம் இல்லை.
இந்த பாம்பு வந்து ரொம்ப பயமா இருக்குது.
நேத்தே ஒரு பாம்பு சாவச்சாங்கண்ணா.
ஆ புளி ஊத்துறியா?
ம்
ம் ஊற்று ஊற்று. இது செஞ்சுட்டு இப்போ சோறு ஆக்கணுமா?
ஆ சோறு ஒன்றும் ஆகலை. அது மழை எங்கே வந்துடுமா பயமா இருக்குது.
ம் சோறு ஆக்க முடியல என்ன பண்ணுவீங்க?
சோறு ஆகலைன்னு என்ன பண்ண முடியும்?
ஏன்பா கேஸு கீஸ் டேய்
நல்லா சேச்சு அவார்டு.
ஆ கேஸ் கீஸ் இருந்தாலும் கொட்டாவில் வச்சுட பற்ற வச்சிடலாம். கொட்டாவில் பற்ற வைக்கிறதுக்கு அடுப்பு லைட் இல்லை. இதை கம்பம் கரண்ட் கம்பம் பக்கத்துல இருக்கேப்பா, லைட் ஒன்று போட சொல்கிறதானே?
எங்க போடுறது?
ஆ ஏன்பா கரண்ட் கம்பம் லைனாக இருக்குதேப்பா, ஒரு லைட் ஒன்று போட சொல்லும்பா. அதில் கேட்டிங்களா?
கேட்டா யாருமே போடல.
ஆ அதான் என்னப்பா இது நீங்கப்பா, என்னப்பா பரிதாபமாக இருக்குது. நான் நிறைய இடம் இடம் போயிருக்கேன், இந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக நான் பார்த்தது இல்லைப்பா.
ம் ம்
வீடு இல்லை, கரண்ட் இல்லை, லைட் தெரு லைட் இல்லை. ஆ டேய் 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 என்ன சின்ன தம்பி இவ்வளோ ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆ முதல்ல ஆதார் கார்டு வாங்குவோம் ஃபர்ஸ்ட்டு. ஆ
எங்க வாங்க எடுத்த தலைவரா?
ம்
எல்லாம் வர்ற வாரம் சொல்றாங்க, இதோ பண்ணி தரேன் பண்ணி தரேன், யாருமே எதுவுமே பார்க்கல.
ம் ம் ம்
நாங்களும் பத்து வாரம் பாஞ்சு வருஷமா இங்கே தான் இருக்கிறோம்.
ம்
காலத்தில் வெயில் காலத்தில் மழை அடித்தாலும் புயல் அடித்தாலும் இங்கே தான் இருக்கிறோம்.
ம்
வேறு என்ன பண்ண முடியும்?
இங்கே தான் இருக்கிறீங்க. ஆ ஆ
கம்மன் ஒன்றுன்றாரே.
ஆ
எங்கள் குழந்தை குட்டியெல்லாம் வச்சுன்னு இங்கே தான் இருக்கிறோம்.
ம் வீடு கீடு எதுவும் இடம் இடம் எதுவும் காமிக்கல.
எ எதுவுமே இல்லை இங்கே,
இங்கே குளத்துக்காணியில் இருக்கிறீங்களே, யார் அங்கே அதிகாரப்பூர்வமாக கொடுத்தாங்களா பட்டா கட்டா எப்படி?
எதுவுமே கொடுக்கல.
நீங்களா சும்மா அப்படியே வந்து இருக்கிறீங்களா?
ஆ ஆ
ஆ ஆ ஆதார் கார்டு இல்லாமல் எப்படிப்பா நீங்கள் இப்போ மக்கள் தொகை கணக்கு எடுக்க போகிறாங்க, எதுவுமே இல்லைன்னா அப்போ நீங்கள் கணக்கிலே வரமாட்டீங்களே.
ஆமாம், லிஸ்ட்லேயே வரமாட்டேன்.
நாட்டில் வந்து நீங்கள் இருக்கிறீங்க, சின்ன தம்பின்னு ஒருத்தர் மனுஷர் வந்து இந்தியாவில் இருக்கிறாரு, தமிழ்நாட்டில் இருக்கிறாருன்ற அடையாளமே எல்லாம் போயிடுமேப்பா.
ஆ ஆ விருப்பம் எல்லாம் போயிடும் தான்.
ஆ
தும்பாக் தும்பாக். யாரா சொல்லாடு விடு.
சரி, ஆதார் கார்டு எதுவுமே ப்ரூஃப் இல்லைன்னா இது கோயம்பேடு போகலாம். கோயம்பேடு ஹெட் ஆஃபீஸு.
ம்
கோயம்பேடுல நான் எத்தனை பேர் இருக்கீங்க? நிறைய பேர் இருக்கீங்களா?
ஆ நிறைய பேர் தான் இருக்கிறோம்.
ஆ ஆ பார்க்கலாம், கேட்டு பார்க்குறேன்.
இது ஃபுல்லாக எம்டி தான். இந்த பக்கம் இந்த குப்பை கொட்டுற இடமா அது?
ஆ, குப்பை கொட்டுற வேலை அது.
ஒரு பக்கம் குப்பை கொட்டை, அதுக்கு அந்த சுடுகாடு தெரியும்.
ஆமாம்
அந்த அது மெயின் ரோடு இது இல்லை, மகாபலிபுரம் ரோடு போகிற ரோடு.
ஆமாம் ஆமாம், அது மெயின் ரோடு. ஆமாம்.
ஆ இது குளம், இது குளம். ம்
அந்த இதுல நிறைய பேர் ஆதார் கார்டு இல்லாம
ஆதார் கார்டு இல்லாமல் இருக்கிறீங்க நாட்டில். ஆ
ஒரு மாசமா இருக்கிற பொம்பளைங்க கூட சர்டிபிகேட்டே வாங்க முடியல.
மாசமாக லேடி பொ பொம்பளைங்களுக்கு காசு வருமேம்மா? முழுவாமல் இருந்தா குழந்தை பிறந்தா
எங்க சர்டிபிகேட் ஆதார் கார்டு கேக்குறாங்க. சர்டிபிகேட் பர்த் சர்டிபிகேட் சிம்பிளா வரமாட்டுது.
வர மாட்டேங்குது. ஆ ஆ
பர்த் சர்டிபிகேட் இல்லாம எந்த ஸ்கூலுமே சேர்க்க மாட்டுறாங்க.
சேர்க்க மாட்டாங்க இல்லையா?
மெயினா எங்க சேர்க்கறாங்க?
ஆமாம் ஆமாம், சேர்க்க மாட்டாங்க. ஆ ஆ இல்லை, போன முறை நான் போய் சொல்லிட்டு வந்தேன், சேர்க்க மாட்டேன்னு சொன்னாங்க இல்லையா?
சேர்க்காண்டோம்.
போன முறை நான் போய் சொல்லிட்டு வந்தேன், இல்லை இது வந்து ஆதார் கார்டு இல்லாச்சும் பசங்களை வந்து ஸ்கூலில் சேர்த்துங்க அப்படின்ட்டு, அதனால சேர்த்துருப்பாங்க. ஆ என்னப்பா மீன் குழம்பு ரசம் வச்சிட்டா சின்னதம்பியா?
சாலு சாலு ஓ மிளகாத்தூள் போடணும்.
மீன் குழம்பு தான் வைக்கிறேன், மிளகாத்தூள் ஊற்றணும்.
என்ன பேசி தண்ணி நிறைய ஊற்றிட்டியா?
உங்க ஆடா மர
அட என்னப்பா என்ன
பஜ்ஜி மறுபது முச்சிச்சிரா
தண்ணி ஆச்சுதான் நிறைய பேர் சமாளிக்க முடியுமா?
ஆ, நிறைய பேர் வர, நிறைய பேர் இருக்கிறாங்க.
நிறைய பேர் இருக்காங்களா? தண்ணி ஆச்சிருத்தா என்ன தெரியும்ப்பா? மிளகாத்தூளா?
மிளகாத்தூள் தலைவர்.
ஆ போடு போடு போடு. எப்படி தோராயமாக கொட்டுற போலக்குதா?
ஒட்டே போயிட்டேன் சும்மா அடிக்கணும்.
ஆ அப்படியே கொதிக்க வச்சு மீன் போட வேண்டியதானா?
ஆ, அப்படியே கொதின அப்புறம் மீன் எடுத்து போட வேண்டியதான்.
ஆ ம் சரிப்பா. என்னப்பா ஐயா ஸ்டாலினுக்கு என்னப்பா சொல்ல விரும்புற? அவர் தான் முதலமைச்சர் தெரியுமா?
அவரே முதலமைச்சர் தெரியும்.
ஆ ஓட்டு போடுறீங்களா?
ஓட்டு இல்லை, எதுவுமே இல்லையே எங்களுக்கு.
ஓட்டு இல்லை. இப்போ ஐயா ஐயாவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? என்ன கோரிக்கை வைக்கிறீங்க ஐயாவுக்கு?
ஐயா ஐயா பண்ணதில் எதனா பண்ணி கொடுத்தா, எதனா குழந்தை குழந்தை எதனா இருபது வருஷத்துக்கு நல்லா பண்ணி கொடுத்தா நல்லா தான் கொஞ்சம்.
ம் ம் என்ன என்ன எதிர்பார்க்குறீங்க? முதல்ல என்ன வேணும்?
எதுனா என்ன வேணும் முதல்ல எதனா ஒரு வேலை பார்த்து எதனா கொட்டை எதனா போட்டு கொடுத்தா நல்லா முதல்ல இருபது இடம் இருபது இடம் ஏதோ ஆதார் கார்டு போட்டு கொடுத்தா நல்லா தான் எங்கன்னா இருக்கும்.
ம் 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 ம்
எங்களுக்கு போட்டு கொடுத்தா நல்லா தான் கொஞ்சம்.
ம் உப்பா?
ம்
இப்போதைக்கு எல்லாமே அரிசி பருப்பு எல்லாம் கடையில் தான் வாங்குறீங்க.
ஆமாம், எல்லாம் கரெக்டாக தான் வாங்குகிறோம்.
காசு கீசு என்ன சம்பாரிச்சு வச்சுக்கிறியா?
எல்லாம் ஒரு நாள் இருந்துக்கும், ஒரு நாள் இருக்காது.
ஆ இல்லைப்பா, இப்போ காசு இத்தனை நாளாக சம்பாரிச்சு என்ன வச்சுக்கிறியா பேங்க்லன்னு கேட்குறேன்.
ஆ, எதுவுமே இல்லை, பேங்க்கில் இல்லை, எதுவுமே இல்லை.
ஆ கையில் வச்சுக்கிறியா?
இருக்கிற இருக்கிற சாப்பிடுவோம், இல்லாத கம்மி தான் இருப்போம்.
ஓ, அன்னைக்கு சம்பாதித்த நீங்கள் சாப்பாடு போயிடுவாங்க.
ஆ
ஆ
சார் மாமா
இப்போ மாடெல்லாம் பூம்பு மாடெல்லாம் பார்க்க முடியலையே இப்போ அதிகமாக.
அதெல்லாம் எங்க இருக்குது இப்ப எல்லாம்.
ஆ
ஏ ஆணு கூட வேண்டாம்.
சரிப்பா. என்னப்பா டெய்லி என்னப்பா வருமானம் கிடைக்கும் ஒரு நாளைக்கு?
ஒரு நாள் என்ன போனால் ஒரு இரநூறுபா நூற்றம்பது ரூபா கிடைக்கும்.
இரநூறுபா இருநூத்தி ஐம்பது ரூபா கிடைக்கும், அவ்வளோதான்.
ஆ ஆ அதை வச்சு தான் குழம்பு செலவு, சாப்பாடு செலவு எல்லாம் அப்படியே பார்த்துன்னு இருப்போம்.
ம் பார்த்துன்னு இருக்கணும்.
ம்
ஆ ஆ இன்னைக்கு போய் இன்னைக்கு போய் வந்தீங்களா?
ஆ இன்னும் எங்கேயுமே போகலை, இன்னும் எங்கேயுமே போகலை.
ஆ போகல. ஆ
நீ எங்கேயுமே போகாத அடுத்தவங்ககிட்ட ஒரு நூற்றம்பது ரூபா வாங்கி குழம்பு செலவு வச்சேன்.
ம் ம் ம்
அதுதான் சாப்பாடு ஆகி வச்சுருந்தேன்.
ம் ம் சரி சரி சரி. என்ன என்ன இது நீ நான் என்ன நான் என்ன பீப்பி ஊத்துறதா? அதை பீப்பியா?
ஆ பீப்பி பீப்பி தான் ஊற்றுவேன்.
பாட்டு பாடுவீங்களா?
ஆ ஆ
ஆ என்ன என்ன வீடு என்ன வாய்ஸ்? இளையராஜா வாய்ஸ் வருமா?
எந்த வாசினா வாசிக்கலாம்.
அப்படியா? ஒரு பாட்டு ஒரு இளையராஜா பாட்டு எடுத்து விடும் பார்க்கலாம்.
எங்கே பாடுறது நம்ம இப்பெல்லாம் போய்.
ஆ ஆ பாட்டு நான் என்ன வாய்ஸ் என்ன பாட்டு பாடுவீங்களா?
ம்
ஆ நேற்று பாண்டிய செண்பகமே செண்பகம் நீ தானே?
ஆ
ம் குழம்பு நல்லா இன்னும் கொதிக்கும், தண்ணி நிறைய வச்சுட்டு போகுது, இன்னும் கொதிக்கல.
ஆ கோதியில் நிறைய பேர் இருக்கிறாங்களே, ஆள் கரண்ட் வர வேணாம்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
ஆ
இங்கே லைட்டு ஒன்று போட சொல்லுங்கப்பா. ஏன்பா இங்கே இருட்டுல?
இங்கே போடுறது இது முன்ன இருந்தது லைட்டு, இங்கே இருந்தது அங்கே இருந்தது.
ஆ சரி, என்னாச்சு இப்போ?
அந்த டிரான்ஸ்ஃபார்மர் அண்ணன் வந்து அவுத்துட்டாரு.
ஆ அவுத்துங்க திருப்பி போடலையா?
ஆ போடல ஒன்றும்.
இபி கிட்ட.
ஆமாம் ஆமாம், அவர் தான் அவர் தான்.
ஆ ஆ
இன்னும் போடவே இல்லை.
என்னப்பா அது? ஆ நைட்டில் இந்த இடம் எப்படி இருக்கும்? இருட்டாக இருக்குமா?
இருட்டாக தான் இருக்கும், பயங்கரமாக இருட்டாக இருக்கும்.
ஆ ஆ இந்த இருட்டில் எப்படிப்பா குழந்தைய வச்சுருந்துருக்கீங்க?
அதனால தான் பயமே. அது இந்த பாம்பு தொல்லை தான் பயமே ரொம்ப வாசி முக்கியமாக.
பாம்பு தான் இல்லை?
அதனால தான் மழை வந்தாலுமே அது பயம்தான்.
ஆ மழை வந்தாவே மழை வந்தாலும் பாம்பு வரும், வெயில் அடிச்சா பாம்பு வரும். வெயில் அதிகமாக வெயில் அடிச்சா பாம்பு வரும் குடிசைக்கு.
ஆ ஆ.
ஆறு.
எத்தனை படிக்கிறா?
மூணாவது.
மூணாவது படிக்கிறியா?
ஆ ஏபிசி தெரியாதே.
ஏபிசிடி சொல்ல தெரியாதா? மூணாவது படிக்கிற ஏபிசிடி தெரியாதா? ஆ வேற என்ன தெரியும்? சரி, வேற என்ன வேற என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? மூணாவது படிக்கிறல்ல, வேற என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க?
வேற எதுவும் சொல்லுது இல்லை.
ஏபிசிடி சொல் தெரிஞ்ச வரைக்கும் சொல்றா.
தெரிஞ்சாந்தா எதுவுமே தெரியாது,
தெரிஞ்ச வரைக்கும் சொல்லு. ஏ B C D E F எவ்வளோ வரைக்கும் தெரியும்?
எதுவுமே தெரியாதுண்ணா.
எதுவுமே தெரியாதா? இங்க பாரு, எதுவுமே தெரியாதா? ஆ இப்போ டீச்சர் சொல்றாங்களா உனக்கு ஏபிசிடி?
ம்ஹும்.
இங்க பாரு, என்ன பாரு, டீச்சர் சொல்றாங்களா ஏபிசிடி? வேற என்ன சொல்றாங்க? ஆ ஆ இ
வேற எதுவுமே சொல்லல.
நீ எத்தனை படிக்கிறா? நீ எத்தனை படிக்கிறா?
நானு ரெண்டாவது.
ரெண்டாவது படிக்கிறியா? உனக்கு தெரியுமா ஏபிசிடி?
அவனுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, யாருமே தெரியாது.
தெரியாதா? சரி, உங்க உனக்கு மிஸ்ஸா வாத்தியாரா? மிஸ்ஸா கே வை உனக்கு மிஸ்ஸா வாத்தியாரா?
மிஸ்ஸு
மிஸ்ஸா? நாளைக்கு போய் மிஸ் மிஸ் நாளைக்கு போய் என்ன கேக்குற?
எதை சொல்லிவிடுங்க மிஸ்.
கை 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 எடு. என்ன சொல்லி கொடுக்க சார் கேப்ப?
ஏதோ சொல்லிவிடுங்க மிஸ்.
ஏதாவது இல்லை ஏபிசிடி சொல்லி கொடுங்கன்னு சொல்லு.
ம்
எனக்கு ஏபிசிடி தெரியல, ஏபிசிடி சொல்லி கொடுங்கன்னு கேட்குறேன். சரியா? நான் அடுத்த வாரம் வருவேன், ஏபிசிடி தெரியணும் உனக்கு. ஓகே சரியா? ஏபிசிடி சொன்னாக்கா உனக்கு ஒரு கிஃப்ட்டு. சரியா? ஒரு கிஃப்ட் வாங்கி தரேன் உனக்கு நான். மிஸ் போய் கேட்குறியா?
ம்
சரி. உன் பேர் என்ன?
அப்புறம் ரவிச்சந்திரன்.
இங்க பாரு, இங்க பாரு. உன் பேர் என்ன?
ரவிச்சந்திரன்.
சரி, ஓகே.
ஜீவா.
உன் பேர் என்ன?
ஜீவா.
ஜீவாவா? ஜீவா. சரி, நீயும் போய் மிஸ் போய் கேளுன்னா ஏபிசிடி சொல்லுங்கன்ட்டு.
மீன் பசங்க வேறம்மா சரிங்க.
என்னப்பா சின்ன தம்பி இருக்கிறியாப்பா?
ஆ இரு
ஒண்ணுமே தெரியல. என்ன கோயம் பிடிச்சிச்சா?
ஆ கோயம்பு கொதிக்குது, மீன் போடுறேன். கிரகலான்ற
என்ன இப்ப இருட்டாயிடுச்சு? ஆறரை தான் அதுவும் இவ்வளவு இருட்டா இருக்குது.
அதெல்லாம் இதுன்னா இருட்டுன்னா போகும்போது இருட்டாக தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ மீன்லாம் கழுவி வச்சிட்டியா?
ஆ ஆ கை வச்சுட்டேன்.
போடு. இந்த காட்டு உள்ள இருப்பாங்கல்ல ஆதிவாசிங்க, ஆ அந்த மாதிரி இருக்குதுப்பா.
ஆ காட்டுவாசிங்க.
நான் உங்களை பார்க்கறது ரொம்ப வருத்தமா இருக்குதுப்பா. இன்னும் இந்த காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த மாதிரி மக்களா நான் தமிழ்நாட்டுல?
என்ன இந்த என்ன பண்ண முடியும் சொல்லி பார்க்கலாம்.
ஆ
இந்த இது
இருட்டுல ஒண்ணுமே தெரியல, யார் வராங்கன்னு ஒன்னும் தெரியல. பையன் போய் கீழே விழுந்தான் பாவம், தெரியாம.
ம்
லைட் இருந்தா கீழே வந்துருக்க மாட்டான், கீழே வந்துட்டான் போய் பையன் பாவம்.
இதெல்லாம் இது என்ன பண்ண முடியும்? இந்த மழை காலத்தில் அப்படி தான் இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
இந்த இருட்டில்
ನನ್ನ
அப்படி கூட இருக்கிறோம்.
ம்
ನಾ ನಾ மட்டும் ಲೋರ್ ಸಿಕ್ತು ನನ್ನ ಸುಧಾನೆ నీకు
ஆ
ஆ
இப்போ கொதிக்க வச்சு இறக்கணுமா?
ஆ கொதி வச்சுட்டு மீன் போட்டு.
ஆ ஆ மீன் போட்டியா? இப்போ இன்னும் போடலையா?
ஆ இன்னும் போடலையா? ஆஹா.
ஆ போடு போடு போடு. பிடிக்குமா? பாத்திரம் பிடிக்குமா?
ஆ ஆ பிடிக்கும் பிடிக்கும்.
சரிப்பா. எல்லாம் பாவம் சாப்பாடு தான் வீட்டு அடுத்து சாதம் அடிக்கணுமா?
ஆமாம்.
அரிசி இருக்குதா?
தெரியல.
நீ தான் பார்க்கணுமா?
ம் பசி இருக்குதா இல்லைன்னு தெரியல.
ஆ
இந்த குழம்பு தான் முதல்ல வச்சுட்டாங்க.
ம் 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 இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எங்கெல்லாம் குழந்தைங்க ஆ அங்கங்கே பசங்க அங்கங்கே பார்த்தா ஒன்றுமே தெரியலையேப்பா.
சார்
அங்கங்கே உட்காந்துக்கிறாங்களா மனுஷங்க?
ம்
அது ஒரு பாப்பா உட்காந்துக்குது, இதோ ஒருத்தர் நிற்கிறாங்க, இதோ ஒன்று குழந்தை வச்சு நிற்குது, இதோ ஒரு ப பசங்க இருக்கிறாங்க. ஆ இப்போவே இப்படி இருக்குது, ஒன்றுமே தெரியலையேப்பா. அதில் என்னப்பா அது? இது கரண்ட் கம்பம் சும்மாவே நிற்குது லைட்டு போடாமல்.
அதான் தீர்ந்து போச்சு.
சரிப்பா. ஆ குழம்பு கொச்சிச்சா? ரெடி ஆயிடுச்சா?
ஆ ஆ ரெடி ஆயிடுச்சு ஐயா.
ஆ க கரண்டி எடுத்து அப்படியே இது பார்க்கலாம். சும்மா அப்படியே ஒரு காக்களுக்கு போகலாம். மக்களுக்கு மீன் குழம்பு. சின்ன தம்பி அருமையாக ஒரு மீன் குழம்பு வச்சிட்டாரு. ஆ சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. என்ன மீன் இது?
இந்த கவலை மீன் ஐயா.
கவலை மீன். கவலை மீன் தான் நிறைய கிடைக்குது இல்லை இப்போ?
ஆமாம் ஆமாம், கவலை மீன் தான் கிடைக்குது.
ம் ம் சரி,
ஆ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ரெடியாச்சு. ஆ ஓகே, எல்லாம் பா பா பார்த்து சாப்பிடுங்க, பாதுகாப்பாக இருங்க, குழந்தையில பத்திரமா பார்த்துங்க.
ஆ ஆ ஓகே. ஆ சரி, நன்றியா.
சின்ன தம்பி, நன்றி நன்றி.
ஆ நன்றி.
கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வீடு.
ஆ இதை பார்த்து கொடுத்தா நல்லதா.
முதல்ல ஆதார் கார்டு ஆதார் கார்டு ஃபர்ஸ்ட் வாங்கலாம், சரியா?
ஆ சரி சரி.
நன்றி நன்றி.
ஆ சரி, நன்றியா.
பாய், ஓகே, போயிட்டுமா? பாய் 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 பாய்.
ஆ போயிட்டு வாங்கய்யா.
பத்திரமா இருக்கணும்னா. பாய் பாய், எல்லாருக்கும் பாய். பாப்பா அவன் போயிருண்ணா, பாய்.
ஆ பாய் பாய்.
ஒண்ணுமே தெரியல, எங்க நிக்கிறீனே தெரியல. அதோ ரெண்டு பேர் இருக்காங்க. ஆ என்னப்பா இந்த காலத்துல இப்படி வேற ஒரு ஏரியா.
దానిగారు.